பாவலர் நா.முத்துக்குமார் அவர்களின் அணிலாடும் முன்றில் பகுதி 15, முறைப்பெண்கள். பட்டிமன்றம் முடிந்து பேச்சாளர்களும் கூட்டமும் கிளம்பிச் சென்றபின் மேடையில் இருந்த நாற்காலிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டன. தலைமை நாற்காலி சொன்னது, நாம் இப்போது புதிதாக ஒரு பட்டிமன்றம் தொடங்குவோம். தலைப்பு, அன்பில் சிறந்தவர்கள் அத்தை பெண்களா மாமா பெண்களா? ஏற்கனவே இரு அணிகளாக பிரிந்திருந்த நாற்காலிகளில் முதல் அணியைச் சார்ந்த நாற்காலி தன் வாதத்தை ஆரம்பித்தது. தலைவர் அவர்களே, தலை மை நரைத்ததால் தான் நீங்கள் தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கிறீர்கள். அரங்கில் இருந்த காலி நாற்காலிகள் கைதட்ட தலைமை நாற்காலி இடைமறித்து சொன்னது, இது சுத்த நரையல்ல, பித்த நரை. காலி நாற்காலிகள் மீண்டும் கைதட்டின. முதலணி நாற்காலி தொடர்ந்தது. அது பித்த நரையோ மத்த நரையோ, உங்கள் பேரனுக்கும் உங்களுக்கும் ஒரே வயதென்று கேள்வி. இப்போது மீண்டும் தலைமை நாற்காலி சொன்னது, இல்லை இல்லை, என் பேரன் என்னை விட 2 வயது பெரியவன். கைதட்டுவதற்காகவே காத்திருந்த காலி நாற்காலிகள் கைதட்ட ஆரம்பிக்க முதலணி நாற்காலி சிரிப்புடன் சொன்னது, ஒப்புக்கொள்கிறேன் நடுவர் அவர்களே, உங்கள் தலைமை இது இளமை. நீங்கள் நடந்தால் நடனம், பேசினால் புதினம். எங்கள் அணிக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பு சொன்னால் நடக்கும் கலகம். காலி நாற்காலிகள் விசிலடிக்க தலைமை நாற்காலி மீண்டும் இடைமறித்து சொன்னது, அதனால்தான் நான் இந்த வாரம் முழுக்க விரதம், மௌன விரதம். விசில் சத்தம் கூரையை பிளந்தது. அது பிளந்த இடைவெளியில் கூரைக்கு மேலே பறந்த 2 பறவைகள் உள்ளே வந்து ஆர்வமாக கவனிக்க ஆரம்பித்தன. முதல் அணி நாற்காலி கீழே குனிந்து தண்ணீர் பாட்டிலை எடுத்து குடித்துவிட்டு தொடர்ந்தது. நடுவர் அவர்களே, அன்பில் பெரிதும் சிறந்தவர்கள் அத்தை பெண்களே. அத்தை என்பவர் தந்தையின் உதிரத் தொடர்ச்சி, அத்தை பெண் வம்சத்தின் தொடர்ச்சி. நடுவர் நாற்காலி இடைபுகுந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்றது. அதனால்தான் நடுவர் அவர்களே, சினிமா கவிஞர்கள் கூட அத்தை பெண்களை பற்றி அத்தனை பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். யாருமே மாமன் மகளை பற்றி எழுதவே இல்லை. அவர்களுக்கு மாமா பெண்கள் இல்லாமல் இருக்கலாம் என்று நடுவர் நாற்காலி சொல்ல அரங்கம் அதிர்ந்தது. ரிக்டர் அளவுகோலில் கணக்கிட்டால் அந்த அதிர்வு சுனாமிக்கு முந்தைய பூகம்பமாக கூட இருக்கக்கூடும். முதலணி நாற்காலி இப்போது இலக்கிய தமிழிலிருந்து பாமர தமிழுக்கு இறங்கி வந்தது. எனக்கெல்லாம் ஒரு அத்தை பொண்ணு இருந்தா அம்புட்டு அழகு, என்னத்தான் கட்டிக்குவேன்னு சொல்லுவா. சின்ன வயசுலேருந்து அவளுக்கு நானு எனக்கு அவனு வளர்ந்தோம் என்று சொல்ல, அப்படி வாங்கையா கதைக்கு என்று நடுவர் நாற்காலி எடுத்துவிட அரங்கம் இப்போது கூரையையும் பிளக்காமல் அதிர்வும் செய்யாமல் புன்னகைத்தது.
அஞ்சாப்பு படிக்கையில் அப்பா அம்மா விளையாட்டு விளையாடுவோம். அந்த புள்ள செப்பு வச்சு சமைக்கும். நான் ஆஃபீஸ் போயிட்டு வருவேன். மண்ணும் கல்லுமா சோத்தை பிசைஞ்சு ஊட்டி விடும் பாருங்க. அதுக்கப்புறம் அந்த மாதிரி ருசியான சாப்பாட்டை இன்னைக்கு வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. அபாரம் அபாரம் என்றது நடுவர் நாற்காலி. நான் பரீட்சைக்கு படிக்கும்போது தேத்தண்ணி வச்சு கொடுக்கும். எங்கள் மாமா சட்டையை நான் தான் துவைப்பேன்னு அடம் பிடிக்கும். அந்த காலம் திரும்பி வராதையா. அரங்கம் தங்கள் நினைவுகளில் மூழ்கி கொண்டிருந்தது. சொல்லுங்க சொல்லுங்க, அப்புறம் என்னாச்சு என்றது தலைமை. படித்து முடித்து வேலை கிடைச்சதும் அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு ஒத்த காலில் நின்னேன். சொந்தத்தில் கல்யாணம் பண்ணால் பிறக்கிற குழந்தைக்கு ரத்த சம்பந்தமான நோய் வரும்னு வீட்டில் மறுத்துட்டாங்க. அது நெசந்தானையா, விஞ்ஞானம் சொல்லுது என்றது தலைமை. விஞ்ஞானம் ஆயிரம் சொல்லும், மனசு கேட்கல. அந்த பிள்ளைக்கிட்ட எங்கேயாவது ஓடி போய் இட்லி கடை போட்டு பொழைச்சிக்கலாம்னு சொன்னேன். அதுக்கு அது சொல்லுச்சு, மாமா எனக்கு பிறக்கிற குழந்தை நல்லா இல்லைன்னா கூட பரவாயில்லை, உன் வம்சம் தழைக்கணும், வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் அழுதுகிட்டே இருந்துச்சு. அரங்கில் இருந்த நாற்காலிகள் எல்லாம் இந்த கதையை கேட்டு ஈரமாக முதற் நாற்காலி தொடர்ந்தது. இப்ப சொல்லுங்க நடுவர் அவர்களே, அன்பில் சிறந்தவங்க அத்தை பொண்ணுங்க தானே? உண்மைதானையா, எதுக்கும் எதிரணி விவாதத்தையும் கேட்போம். மாமா பெண்களே அன்பில் சிறந்தவங்கன்னு பேச பேச்சு புலி பிரம்பு நாற்காலியை அழைக்கிறேன் என்று தலைமை சொல்ல எதிரணி பிரம்பு நாற்காலி எழுந்தது. நடுவர் அவர்களே, அத்தை பெண்களை பற்றி 1000 பாட்டு வந்தாலும் எங்க அணியை பற்றி சொல்ல ஒரு பாட்டு போதும். மாமா உன் பொண்ணை கொடு, ஆமா சொல்லிப்புடு என்று கரகரப்பான குரலில் பாடிக்காட்ட அரங்கம் கலகலப்பானது. சபாஷ், சரியான போட்டி என்றது தலைமை. தலைவர் அவர்களே, மாமே அடிச்சாரோ மல்லியப்பூ செண்டால, அத்தை அடிச்சாலோ அரளிப்பூ செண்டால என்று ஒரு தாலாட்டுப்பாட்டே நம்மிடையே இருக்கிறது. அத்தை வழி உறவுகளை விட மாமன் வழி உறவுகளையே இது முன்னிலைப்படுத்துகிறது. நம் சமூகம் தாய் வழி சமூகம். ஆகையால் மாமன் மகள்களே அன்பில் சிறந்தவர்கள் என்று பிரம்பு நாற்காலி வாதிட, இது கூட நல்லாத்தானையா இருக்கு என்று தலையாட்டியது தலைமை. நடுவர் அவர்களே, எதிர்க்கட்சி பேச்சாளர் மட்டும்தான் கதை சொல்வாரா? நானும் சொல்கிறேன். எனக்கும் ஒரு மாமா பொண்ணு இருந்தாய்யா என்று பிரம்பு நாற்காலி ஆரம்பிக்க, அப்படி போடு என்றது தலைமை. கதை கேட்க காது மடல்களை விரிக்கத் தொடங்கின நாற்காலிகள். செப்பு விளையாடுவாங்களாம், அந்தம்மா ஊட்டி விடுமா, என்னையா வெறும் மண்ணு சோறு? எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு 10 வயசுல மீன் சமைக்க கற்றுக்கிட்டாயா என் மாமா பொண்ணு. பலே பலே என்றது தலைமை. மீனை கடையில் போய் வாங்க மாட்டா, அவளா ஆற்றுக்கு போய் பிடிச்சிக்கிட்டு வருவா. முள் இல்லாமல் அவ மீன் சதையை மட்டும் எடுத்து கொடுக்க கொடுக்க நான் ருசிக்க ருசிக்க அதுதானையா சொர்க்கம். அரங்கின் நாற்காலிகள் அடடா அடடா என்று கைதட்டி கொண்டிருந்தன.
என்னையா இரத்த சம்பந்தமான நோய் வரும் சயின்ஸ் சொல்லுதுன்னு பயமுறுத்துறீங்க? எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தைன்னு வாழ வேண்டியது தானே என்று உணர்ச்சி வசப்பட்ட பிரம்பு நாற்காலி பின்பு தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டு, அம்புட்டு பிரியமா இருந்த அந்த புள்ளைய எனக்கு கட்டி வைக்கல, பொருளாதார ஏற்றத்தாழ்வை காரணம் காட்டி பிரித்து வச்சுட்டாங்க. அந்த புள்ள அதை தாங்காம தற்கொலை பண்ணிக்கிடுச்சு. இன்னைக்கு என் பொண்டாட்டியை நான் தொடும்போதெல்லாம் அந்த புள்ளைகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு தான் தொடுறேன் என்று பிரம்பு நாற்காலி தன் கண்ணீரை துடைக்க அரங்கம் முழுக்க அழுது கொண்டிருந்தது. தலைமை நாற்காலி தன் தீர்ப்பை சொல்ல வந்தது. அன்பில் சிறந்தவர்கள் அத்தை பெண்கள், மாமா பெண்கள் இருவருமே என்றுதான் நான் சொல்ல நினைத்தேன். இப்போது குழப்பமாக இருக்கிறது. ஆகையால் இந்த தீர்ப்பை பார்வையாளர்களிடமே விட்டு விடுகிறேன் என்று சொல்லி முடிக்க தங்களது தீர்ப்பை மனதில் சுமந்தபடியே பார்வையாளராக இருந்த நாற்காலிகள் நகரத் தொடங்கின. தொடர்ந்து பதிவுகளை கேட்க என்னை பின்தொடர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் இணையும் வரை நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நான் குறிஞ்சி Kotravan.